காவல்துறையினரை பொறுத்தவரையில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் அவர்கள் முதன்மையாக இருப்பார்கள். அனுமதி என்பது அனைத்து அரசியல் கட்சிகளும், தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் வரக்கூடிய இந்த சூழலில் மக்களை சென்று சந்திப்பது, இது போன்ற பயணங்கள் மேற்கொள்வது என்பது நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் தான் டிஜிபி அலுவலகத்திலிருந்து அந்த சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்கிறது. ஒரு உண்மை நீங்கள் சொன்னது, மருத்துவர் ஐயா அவர்கள் தரப்பிலிருந்து ஒரு கடிதம் டிஜிபி அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்தினுடைய சாராம்சத்தையும் அந்த தகவலையும் தான் டிஜிபி அலுவலகம் காவல் கண்காணிப்பாளருக்கு அனுப்பியிருக்கிறார்கள். எனவே இது காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு அனுப்பியிருக்கக்கூடிய அந்த சுற்றறிக்கை என்பது டிஜிபி அலுவலகத்தினுடைய கருத்து அல்ல. அந்த அந்த கடிதத்தில் இருக்கக்கூடிய சாராம்சங்களை அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எனவே அதுதான் காவல்துறையினுடைய முடிவாக அவர்கள் அதில் தெரிவிக்கவில்லை. இறுதியாக அவர்கள் சொல்வது அந்தந்த மாவட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்ப இதை செய்ய வேண்டும் என்று. இப்போ நீங்கள் ஒன்று சொல்லுங்கள், ஐயா அவர்கள் இப்படி ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறது உங்கள் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. எங்களுடைய நோக்கம் என்ன? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் Anbumani Ramadoss அவருடைய நோக்கம் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் சமூக நீதிக்காக ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய உரிமைகளுக்காக போராடிய மருத்துவர் ஐயா அவருடைய நோக்கங்களை நிறைவேற்றுவது, அவருடைய கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது, பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு ஆளும் கட்சியாக மாற்றுவதற்கான ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இந்த பயணம் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதில் எந்த விதத்திலும் சட்டம் ஒழுங்கு ஏற்படுவதற்கோ அல்லது ஒரு தரப்பினருக்கு எதிராகவோ இந்த நிகழ்ச்சி என்பதே இல்லை. எனவே அடிப்படையிலேயே இது மருத்துவர் ஐயா அவருடைய நோக்கங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்லெண்ண பயணம். இந்த பயணம் தொடர வேண்டும். அது மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பெரும் புகழை சேர்க்கும், பெருமையை சேர்க்கும்.